எபிசோட் 51. யாஷிகா மயங்கி விழுந்ததும் பிரகதீஷிடமிருந்த கனிஷ்கா யாஷிமா என்று கத்திக்கொண்டே யாஷிகாவிடம் ஓடிவர அவளை தூக்கிக் கொண்டான் ரிஷி. சற்று நேரத்தில் யாஷிகாவுக்கு என்னாச்சு என்று உறவினர்கள் அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டனர். அவளை மடியில் தாங்கிய ரக்ஷித்தும் யாஷிகாவிற்கு என்ன ஆனதோ என்று பதறி தவிக்க, எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, மயக்க போட்டிருக்கிற பொண்ணை இப்படி மறைச்சுக்கிட்டு நின்னா எப்படி காத்தோட்டம் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே மணமேடைக்கு வந்தார் டாக்டர் கமலா. யாஷிகாவிற்கு தேவையான பரிசோதனையும் செய்தவர், பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல, சாதாரண மயக்கம்தான் என்று கமலா டாக்டர் கூறிய பிறகுதான் அனைவருக்கும் உயிரே வந்தது. ஆனால் இப்பொழுது யாஷிகாவிற்கும் ரக்ஷத்திற்கும் கல்யாணமானதால் அவருக்குதான் எங்கே தன் குட்டு வெளிப்பட்டு விடுமோ என்று பயம் வந்தது. அன்று ரக்ஷத்திடம் யாஷிகா வயிற்றில் இருப்பது 3 குழந்தைகள் என்று சொல்லாமல் 2 குழந்தைகள் என்று பொய்யை சொல்லி அந்த ஒரு குழந்தையை ரக்ஷத்திடமிருந்து மறைத்து யாஷிகாவிடம் சேர்த்தார் அவர். அந்த நன்றி கடனுக்காக யாஷிகாவின் திருமணத்திற்கு ரிஷி அவரை அழைத்திருக்க, தற்பொழுது ரக்ஷித் யாஷிகாவின் கழுத்தில் தாலி கட்டியதும் உள்ளுக்குள் கிலி பரவியது கமலாவிற்கு. பின் மீனாம்பிகை யாஷிகாவின் முகத்தில் தண்ணீரை தெளிக்க கண் விழித்தாள் யாஷிகா. அவள் கண் விழித்ததும் மீண்டும் அவளது அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, அண்ணன்கள், தம்பிகள் என்று அனைவரும் யாஷிகாவை சூழ்ந்து கொண்டனர். எல்லாரும் கொஞ்சம் தள்ளி போங்க, அவங்களை இன்னும் கொஞ்சம் செக்கப் பண்ணணும் என்றார் கமலா. அனைவரும் அங்கிருந்து விலகி நிற்க யாஷிகாவை அழைத்து கொண்டு ஒரு அறைக்கு சென்றவர், இங்க பாருமா யாஷிகா, அன்னைக்கு நீ கேட்டேன்னு தான் நான் உனக்கு அவ்வளோ பெரிய உதவி பண்ண, அதே மாதிரி இன்னைக்கு நீயும் எனக்கு ஒரு உதவி பண்ணணும் என்று பீடிகை போட்டார் அவர். உங்களுக்கு நான் உதவி பண்ணணுமா? என்ன உதவி பண்ணணும் டாக்டர் என்று யாஷிகா கேட்க, உனக்கு 3 குழந்தைங்கன்றத ரக்ஷித் கிட்ட இருந்து மறைச்சு உனக்காக தான் 2 குழந்தைங்கன்னு பொய் சொல்லியிருக்க. இப்போ உங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனாலும் நீ அந்த உண்மைய எக்காரணத்தை கொண்டும் ரக்ஷித் கிட்ட சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. உனக்கு ஹெல்ப் பண்ண போய் அவங்க குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணா மாதிரி ஆயிடும். நம்பிக்கை துரோகம்ன்ற பட்டத்தை நான் வாங்க விரும்பல என்றார் கமலா. அக்ரிமெண்டின் படியும் தன் அண்ணனின் கட்டாயத்தினாலும் தான் யாஷிகா தன் மகன்களை விட்டு பிரிந்தாள். ஆனால் கனிஷ்கா தன் அப்பாவை விட்டு பிரிந்தது அப்படி இல்லையே. தன் சுயநலத்திற்காக மட்டுமே ரக்ஷித்திடமிருந்து கனிஷ்காவை பிரித்ததால் இதற்கு மேலும் கனிஷ்கா யார் என்ற உண்மை ரக்ஷித்திற்கு தெரிந்தால் அவன் முடிவு என்னவாக இருக்குமோ என்று பயந்தவள் கமலா டாக்டர் சொன்னதற்கு சம்மதித்து அவருக்கு சத்தியம் செய்து கொடுத்தாள் யாஷிகா. பின் சாதாரண மற்ற பரிசோதனைகளை முடித்துவிட்டு யாஷிகாவை அந்த அறையிலிருந்து வெளியே அழைத்து வந்தவர், யாஷிகா இவ்வளவு நாளா ஸ்ட்ரெஸ்ல இருந்திருக்காங்க, அதனாலதான் இப்போ மயங்கி விழுந்துட்டாங்க. ஆனா இதுக்கு மேல அப்படி ஆகாது என்றார். ஏற்கனவே ரக்ஷித்தின் குழந்தையை பெற்றவள் இப்பொழுது வீட்டில் வேறு ஒருவனை கல்யாணம் பண்ணி வைப்பதால் ஏற்பட்ட மன அழுத்தம் என்றும், இப்பொழுது ரக்ஷித்தையே யாஷிகா கல்யாணம் செய்து கொண்டதால் இனிமேல் அவளுக்கு மன அழுத்தம் இருக்காது என்ற நம்பிக்கையில் கூறினார் டாக்டர். உடனே அவள் அருகில் சென்று யாஷிகாவின் கையை இறுக பற்றிக் கொண்டான் ரக்ஷித்.
அதான் யாஷிகாக்கு எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்களே, எல்லாரும் வாங்க, மத்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் ஆரம்பிக்கலாம் என்று யாஷிகாவின் பெரியப்பா கூற, எங்களுக்கு இந்த சடங்கு சம்பிரதாயம் எதுவும் வேணாம் அங்கிள், நாங்க கிளம்புறோம் என்றான் ரக்ஷித். இருவரும் ஒருவர் கையை ஒருவர் கோர்த்தபடி இருக்க, மாமா அவர்தான் என் அப்பாவா என்று ரிஷியின் காதில் ரகசியமாக கேட்டாள் கனிஷ்கா. அப்பா வந்துருவாரு என்று குழந்தைக்கு நம்பிக்கை அளித்தவன் இப்பொழுது அவளின் உண்மையான அப்பாவையே யாஷிகா கரம் பிடித்திருக்க, ஆமா செல்லம் என்றவன் கண்களிலோ கண்ணீர் வந்தது. அதை பார்த்தவள், அழாத மாமா என்று ரிஷியின் கண்களை துடைத்துவிட்டு, நான் அப்பா கிட்ட போகட்டுமா மீண்டும் ரகசியமாகவே கேட்டாள் ரிஷியிடம். யாஷிகாதான் அவளாக சொல்லும் வரை அப்பா யார் என்று கேட்கக்கூடாது என்று கூறிவிட்டாளே, அதனால் கனிஷ்கா மீண்டும் மீண்டும் தன் மாமாவிடம் ரகசியம் பேசிக் கொண்டிருக்க, போடா செல்லம் என்று அவளை கீழே இறக்கிவிட்டான் ரிஷி. அப்பா என்று அழைத்து கொண்டே கனிஷ்கா ரக்ஷித்திடம் ஓடி வர, ஏற்கனவே தன் இரு குழந்தைகளும் அம்மாவின் பாசத்திற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒருவரின் குழந்தை யாஷிகாவை அம்மா என்று அழைப்பது மட்டுமல்லாமல் இப்பொழுது தன்னையும் அப்பா என்று அழைத்ததும் தன்னிடம் நெருங்கிய கனிஷ்காவை தள்ளி நிறுத்தினான் ரக்ஷித். அவன் நிறுத்திய வேகத்தில் குழந்தை தடுமாறி கீழே விழப்போக அவளை தாங்கி பிடித்து கொண்ட ரிஷிக்கோ கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. உடனே கனிஷ்காவை தூக்கி கொண்டவன், என்னடா என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டேனா நீ பண்ற எல்லாத்துக்கும் நான் மூடிட்டு இருப்பேன்னு தப்பா நினைச்சியா? ஒரு சின்ன குழந்தைய போய் இப்படி தள்ளி விடுற, you bloody rascal என்று ரக்ஷித்தின் கழுத்தை இறுக்கி பிடித்தான் ரிஷி. ரிஷி ஒற்றை கையால் ரக்ஷித்தின் கழுத்தை பிடித்திருந்தாலும் கோவத்தில் இருப்பவனது பிடியோ உடும்பு பிடியாக இருக்க தனது கழுத்திலிருந்த ரிஷியின் கரத்தை எடுக்க இயலவில்லை ரக்ஷித்தாள். என்ன மச்சான், உன் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறின அன்னிக்கே என்னை கொன்னுட்டு அவளை விதவாக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா என்று ரக்ஷித் கேட்க, அவ்வளவுதான். அதை கேட்டவுடன் ரிஷியின் பிடியோ விலகியது. அன்னைக்கு கூட ஸ்கூல்ல இருக்கும்போது என்ன ஆசையா தூக்கி வச்சுக்கிட்டாரே மாமா, ஆனா இன்னைக்கு ஏன் என்னை இப்படி தள்ளி விட்டாரு? எனக்கு இந்த பேட் அப்பா ஒன்னும் தேவையில்ல. ரக்ஷித்தின் செயலில் பயந்தவள் விசும்பிக் கொண்டே சொன்னாள் ரிஷியிடம். நமக்கு யாருமே வேண்டாம் கனிமா என்று அவளை அணைத்து கொண்டான் ரிஷி. எனக்கு உன் தங்கச்சி மட்டும் போதும், யாரோ பெத்த குழந்தைக்கெல்லாம் என்னால அப்பாவாக முடியாது. அதனால கனிஷ்காவை நீ உன் கூடவே வச்சுக்கோ. அப்புறம் வரட்டா மச்சான் என்று ரிஷியிடம் கூறியவன், அப்ப நாங்க கிளம்புறோம் என்று அனைவரிடமும் பொதுவாக கூறிவிட்டு யாஷிகாவை மட்டும் தன்னுடன் அழைத்து கொண்டு கிளம்பினான் ரக்ஷித். கனிஷ்கா தன் மகள்தான் என்ற உண்மை ரக்ஷித்திற்கு தெரியும் பொழுது யாஷிகாவின் நிலை என்னவோ. காரில் ஏறியும் இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அவள் எப்படி தன்னை விட்டு இன்னொருவனை கல்யாணம் செய்து கொள்வாள்? அதுவும் சிரித்த முகமாக ஹரிஷுடன் யாஷிகா மணமேடையில் நின்றிருந்ததை வீடியோ காலில் பார்த்தவனுக்கு கோபம் இன்னும் குறையவில்லை.
யாரோ பெத்த குழந்தைக்கு நான் அப்பாவாக முடியாது, கனிஷ்கா எனக்கு வேண்டாம் என்று கூறிவிட்டு ரக்ஷித் வந்திருக்க, ஒன்றை பெற்றால் மற்றொன்றை இழக்க வேண்டிய தன் அவலநிலையை எண்ணி மனவேதனையில் ரக்ஷித்துடன் பயணித்துக் கொண்டிருந்தாள் யாஷிகா. ரக்ஷித்தின் கார் அவனது வீட்டு வாசலை வந்தடைய மன கோலத்தில் இருவரும் கீழே இறங்கினர். இப்பொழுது ரக்ஷித்தின் கார் வரும் என்று அவ்வளவு நேரமும் ஆர்வமாக காத்து கொண்டிருந்தவரோ, ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படியே நில்லுங்க என்று அவர்களிடம் கூறிவிட்டு வேகமாக கிச்சனுக்கு சென்றவர் ஆலம் கரைத்த ஆரத்தி தட்டை எடுத்து வந்தார் மீனாட்சி. எனக்கு தெரியும் யாஷிகா கண்ணு, எப்படியோ ரக்ஷித் தம்பி உன் கல்யாணத்தை நிறுத்தி அவரே உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வருவார்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது என்று முகம் கொள்ளா புன்னகையுடன் சந்தோஷமாக அவர்களுக்கு ஆரத்தி சுத்தினார் மீனாட்சி. மீனாம்பிகையும் ஆதிகேசவனும் யாஷிகாவிற்கு கல்யாணம் என்று வீட்டில் வந்து பத்திரிகை வைத்த பொழுதிலிருந்தே ரக்ஷத்தின் நடவடிக்கையை கவனித்துக் கொண்டிருந்த மாறனும் அவன் யாஷிகாவை இன்னொருவனுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டான் என்று நம்பிக்கை கொண்டிருக்க, காலையில் பட்டு வேஷ்டி சட்டையில் வீட்டிலிருந்து தனியாக கிளம்பியவன் வீட்டிற்கு வர தாமதமானதுமே புரிந்து கொண்டார் தன் பேரனின் செயல் என்னவாக இருக்கும் என்று. வலது காலை எடுத்து வச்சு ரெண்டு பேரும் ஒன்னா உள்ள வாங்க என்று கூறினார் வேதவள்ளி. இருவரும் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வந்தனர். பூஜை அறையில உன் கையால விளக்கேத்துமா என்று வேதவள்ளி யாஷிகாவை அழைக்க, என்னதான் பெரியவர்களாய் இருந்தாலும் தன் குடும்பத்தை பற்றி தவறாக பேசிய அவர்கள் இருவரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை யாஷிகாவால். அதே நேரம் அவளை கைப்பிடித்து தனது அறைக்கு இழுத்து சென்றான் ரக்ஷித். என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என்ன தவிர இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிடுவியா நீ? எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த ஹரிஷ் கூட சிரிச்சுக்கிட்டே போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு இருப்ப என்று ரக்ஷித் யாஷிகாவின் கன்னத்தில் அறைய, அவன் அடித்த வேகத்தில் அவனது கன்னத்தில் அறைந்த யாஷிகாவோ, உங்க மனசுல என்ன பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க மட்டும் சஞ்சனாவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப என்னையும் சேர்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா நான் மட்டும் உங்களுக்கு பிள்ளைய பெத்து கொடுத்துட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? இன்னும் அவன் சஞ்சனாவின் கணவனாக இருக்கும் பொழுதே தன் கழுத்தில் தாலியை கட்டியிருக்கிறான் என்ற கோபத்தில் கேட்டாள் யாஷிகா. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையே நீ அடிப்ப என்று மீண்டும் யாஷிகாவை அடிக்க கையை ஓங்கியவனுக்கு முன் தன் இரு மகன்களின் முகம்தான் நினைவுக்கு வந்தது. காலை இருவரையும் பள்ளிக்கு கூட்டி செல்லும் பொழுது, இன்னைக்கு உங்க அம்மா நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க என்று சொல்லிவிட்டு வந்தவன் இப்பொழுது அவளிடம் சண்டை போட்டால் கோபித்துக் கொண்டு தன் வீட்டிற்கு சென்று விடுவாளோ என்று நினைத்து அந்த அறையிலிருந்து வெளியேறினான் ரக்ஷித். பள்ளிக்கு சென்றிருக்கும் தன் இரு மகன்களின் வருகைக்காகவும் ஆசையாக காத்து கொண்டிருந்தாள் யாஷிகா.